மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், வாரி வாரி வழங்கும் போது வள்ளலாகலாம், வாளை போல தன்னை தந்து தியாகியாகலாம், உருகி ஓடும் மெழுகு போல ஒளியை வீசலாம். இந்த பாடல் வரிக்கு ஏற்றாற்போல் வாழ்ந்து மறைந்து இன்றும் மக்கள் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுக்கு நிகராக சொல்லலாங்க இந்த பாடல் வரியை. மனிதனாக பிறந்து இன்று கல்வி கடவுளாக எல்லோராலும் கொண்டாடப்படக்கூடியவர் தாங்க கர்ம வீரர் காமராஜர் அவர்கள். தன்னையே நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் அர்ப்பணித்து கொண்ட ஒரு தியாக செம்மல்ங்க. இரவு பகலும் பாராமல் அயராது உழைத்து நாட்டை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு சென்றவருங்க. இவருடைய ஆட்சி காலகட்டத்தில் எத்தனை திட்டங்கள் நமக்கு கிடைத்திருக்குது. இன்னும் கொஞ்சம் இவர் நாட்டை ஆண்டிருந்தால் ஒரு மிகப்பெரிய அபூர்வ வளர்ச்சியை நம் நாடு பெற்றிருக்குங்க. இருந்திருந்தால் இவர் கட்டாயம் நாம் நாட்டை எப்பயோ வல்லரசு நாட்டாக மாற்றி காட்டியிருப்பாருங்க. இவருடைய ஆட்சி காலத்துல கல்வியை உரிதான மூலதன பொருளாக எடுத்துக்கொண்டு எத்தனை பள்ளிக்கூடங்களை திறந்தார், கல்வி ஆலயங்களை அமைத்தார், பாடசாலைகளை இலவசமாக பயில்வதற்கு மாணவர்களுக்கு இலவச புத்தகம், இலவச சீருடை, மதிய உணவு திட்டம் கொண்டு வந்தார். நேரு இவரை பார்த்து நாம் காமராஜர் அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. ஒரு மனிதன் உயிரோடு இருக்கும்போது சிலை வைத்து பாராட்டிய ஒரு அற்புதமான மனிதன் தாங்க காமராஜர் அவர்கள். நேருவால் புகழப்பட்டவர். நேருவால் மட்டுமில்ல, எத்தனை தலைவர்கள் காமராஜரை கொண்டாடினார்கள். குடும்பத்தை கூட அப்படி பார்க்காமல் நாட்டு மக்களையும் நாட்டையும் தன் உயிராக மூச்சாக கொண்டு வாழ்ந்த ஒரு செம்மல் தாங்க காமராஜர் அவர்கள். காமராஜர் போல இனி ஒரு அற்புதமான தலைவர் இந்த உலகத்துல பிறக்கப் போவதும் கிடையாதுங்க. உருவமே பெரிது, உள்ளமே சிறிது, அதில் எத்தனை நல்ல எண்ணங்கள். வீட்டுக்காக உழைக்காமல் நாட்டுக்காக உழைத்த உத்தமர், எளிமைக்கு சொந்தக்காரர், ஏழைக்கு பங்காளர், ஏற்றத்துக்கு இவரது சிந்தனை. படிப்போ ஆறு, அதில் விளைந்தது எத்தனை கல்வி சாலைகள், எத்தனை திட்டங்கள். காமராஜர் அவர்களை வணங்குவோம், போற்றுவோம். வாழ்க வளர்க வளத்துடன்.